அதான் கீழே இறங்கி உரமா போட்டா
ஓட்டுறேன் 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 ஓட்டு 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 ஓட்டு.
முன்னாடி போய் ஓரமா நின்னுப்பா. மாடு முதல் பரிசு பெறுவதற்கு எங்க பாப்போம்? மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, கோவை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? போட்டுக்கு போட்டுக்கு. முன்னாடி lorry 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 lorry. வலது பக்கம் லாரி, வலது பக்கம் லாரி, வலது பக்கம் லாரி, வலது பக்கம் லாரி. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பூவந்தி தேனப்பாண்டியபுரம், இரண்டாவதாக பறவை, மூன்றாவதாக மருங்கூர், நான்காவதாக ஈரக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வர்த்தன் பழனிக்குமார், ஐந்தாவதாக பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் வசம்பன் பால முருகன். ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாவது சுற்று பந்தயம் மொத்தம் 24 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மதுரை மாவட்டம் பூவந்தி தியானப்பாண்டியம்பலம் ஓட்டியூர் என்ற சாரதி கருப்பைக்காலை சேர்ந்த பசுபதி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பகவாய் கேமா செந்தில்குமார் வழக்கறிஞர் ஓட்டியூர் என்ற சாரதி கல்லந்திரி பெரியசாமி. மூன்றாவதாக ஈழக்குடிப்பட்டி வர்தன் பழனிக்குமார் ஓட்டியூர் என்ற சாரதி புளியங்குடிப்பட்டி சந்தோஷ். நான்காவதாக மருங்கூர். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக. ஐந்தாவதாக செம்பனூர் பசும்பொன் பாலமுருகன், பசும்பொன் பாலமுருகன். ஒன்றல்ல இரண்டல்ல 24 வண்டிகள் ஒன்றோடு ஒன்றாக பின்னி பிணைந்த நீயா நானா என கடுமையான போராட்டம். ஸ்கூட்டி போக மாட்டேங்குதா? புரிஞ்சுக்காம போட்டா
அடைக்குதா?
மெதுவா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மதுரை மாவட்டம் பறவையை சேர்ந்த ஹேமா செந்தில்குமார் வழக்கறிஞர். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பூவந்தியை சேர்ந்த தேனப்பாண்டியபுரம். கடுமையான போராட்டங்களுக்கு முதலாவதாக பொய்கையை சேர்ந்த முத்தைக்கருப்பர்களை மாறா.
ம்.
முதல் பரிசு பெறுவதற்கு சக்திவேல் நாட்டாரா, கல்லந்தை பெரியசாமியா, கருப்பைக்கால் பசுபதியா, புளியங்குடிப்பட்டி சந்தோஷா, மதகுப்பட்டியை சேர்ந்த ஆனந்தனா, வல்லாளப்பட்டி சிங்க மாணிக்கமா, புதுப்பட்டியை சேர்ந்த Ganapathi யா? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மருங்கூரிய முகமது வெண்புட்டா. மருங்கூரை சேர்ந்த முகமது ஒரு மாடு முதலாவதாக. போட்டு போய் போட்டு போய் பொய்கைவேல் முத்தைக்கருப்பர் மாறு. இரண்டாவதாக ஈரக்குடிப்பட்டியை சேர்ந்த பகவதி அம்மன் வர்த்தன் பழனிக்குமார்.
ஓட்டு.
மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பறவை ஹேமா செந்தில் குமார். போட்டு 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 போய் வேற அமராவதி முதல் கோயிலுக்கு நம்பலாம். ஐந்தாவதாக கருப்புக்கால் பசுபதியா, வல்லாரப்பட்டி சிங்க மாணிக்கம். வந்து பைக் வா, இந்த பைக் வா, முன்னாடி வா, பைக்கு, அந்த பைக் முன்னாடி வா.
இல்லை இல்லை, ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஏ மஞ்சள் பனியன் அண்ணா, இந்த மஞ்சள் பனியன் டீஷர்ட் புடிங்க, அந்த மஞ்சள் பனியன் டீஷர்ட் மெதுவா போடு, மெதுவா போடு, மெதுவா மெதுவா மெதுவா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்குடி முகமது பொய்கையை சேர்ந்த முத்தைக்கருப்பர் மாறார். முதல் மாடும் ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூடி முகமது பொய்கை முத்தைக்கருப்பர். அண்ணா அந்த பைக்கை வரிக்கப்ப கடுமையான போராட்டம் பிறகு ஈழக்குடி அட நாசமா போன பைக் வாடா, ஏன்டா அக்கப்பர் பண்றியா? திட்டா மட்டும் கோச்சிக்கிறீங்கள, எவ்வளவு சிரமப்பட்டு மாறி விட்டா தெரியுமா? சும்மா பைக்கை போட்டு ஓடி உள்ள அடிவட்டினா உங்க அப்பா அம்மாக்கு யாரையா போய் பதில் சொல்றோம்ல ஐயா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்குரிய முகமது பொய்கைவேல் முத்தைக்கரப்பர் மாறன். இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி வர்த்தன் பழனிக்குமார். நான்காவதாக செம்பனூர் பசும்பொன் பாலமுருகன். ஐந்தாவதாக கேமா செந்தில்குமார் பறவை. குளிரா சந்தோஷம் கவனமா. கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்குரிய முகமது பொய்கைவேலை சேர்ந்த முத்தைக்கருப்பர் மாறன் ஒரு வார்டு முதலாவதாக ஓட்டியிருந்த சார் சக்திவேலாட்டார். இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலைக்கு செல்வோம். வலது பக்கம் காரு, வலது பக்கம் குட்டி காரு, வலது பக்கம் குட்டி காரு. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பறவை கேமா செந்தில்குமார் வழக்கறிஞர். நான்காவதாக பூவந்தி தியானபாண்டியம்மன் ஓட்டியிருந்த சார் கருப்புக்கால் பசுபதி. ஐந்தாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செம்பனூர் பசும்பொன் பாலா ஓட்டியிருந்த சாரதி ஆனந்த். ஆறாவதாக ஈழ புரண்டி புதுக்குடி எஸ்.பி. பிரபா ஓட்டியிருந்த சாரதி வல்லாளப்பட்டி சிங்க மாணிக்கா. ஏழாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தமராக்கி பஞ்சமுத்து லிங்கேசம்பலம் ஓட்டியிருந்த சாரதி அசோகன். 24. உங்க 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 வர்ணனையாளர் தான் சொல்லியிருக்காரு, நான் என்ன பண்றது? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாட்டேன் வைகை வேலை சேர்ந்த முத்தைக்கருப்பர் மாறன் மருங்குரிய முகமது. இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலைக்கு சென்ற புதுப்பட்டி கே அம்பாள். பைக் வா, முன்னாடி வா, பைக் வாங்க, முன்னாடி வாங்க. இந்த ஸ்கூட்டி தாயா முன்னாடி வருது. முதல் பரிசு பெறுவதற்கு சுப்பையாவா, புதுப்பட்டி Ganapathi யா, கல்லந்தரி பெரியசாமியா, மதகுப்பட்டி ஆனந்தனா? கடுமையான போராட்டம். வல்லாரப்பட்டி சிங்க மாணிக்கவா?
ஓரம் பண்ணிடுங்களேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்குரிய முகமது பொய்கைகள் முத்தைக்கருப்பர் மாறாய். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலைக்கு தினப்படம் புதுப்பட்டி கே அம்பாள். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பறவை வழக்கறிஞர்.
நான்காவதாக செம்பலூர் பசும்பொன்
ஒரு வேகமா ம் சென்டரில் வச்சுக்கிறீங்களா? போடுங்க போடுங்க.
ஏழாவதாக கமராஜி பச்சைமுத்து மிக்க கமலா. 21 முதல் மாடு இரண்டாவது மாடு தனியா. ராமநாதபுரம் மாவட்டம் மருங்குடி முகமது மைந்தனை சேர்ந்த மாறா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலைக்கு திரைப்பட புதுப்பட்டி ஜெயம்பாள். மூன்றாவதாக பறவையைச் சேர்ந்த சேமார் செந்தில்குமார் வடக்கறிஞர். நான்காவதாக செம்பலூர் பசும்பொன் பாலமுருகன் மார்பகை முதலமைச்சர் கணேசன். ஐந்தாவதாக மூலவட்டி ஆலப்பாடி எம்பரமா கல்லுப்பட்டி மகாராஜாவா புரட்சி எஸ் பிரபாவா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வெற்றியை ராஜாவா புதுப்பட்டி கணபதியா கள்ளக்குடியை சேர்ந்த மூத்த காலத்து பெரிய காளியா வடவரசி ஆனந்தரா கரும்பந்தார் பசுபதியா வல்லாளப்பட்டி கிருஷ்ண மாணிக்கமா கமராட்சியை சேர்ந்த அசோகரா. ராமநாதபுரம் மாவட்டம் மருங்குடிய முகமது பையனை பெரிய கரத்தா. என்ன சொல்றியா? என் பொண்டாட்டி எங்க வீட்டுல இருக்க விட மாட்டாடா? முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்குடி முகமது, இரண்டாவதாக அமராவதி புதூரில் வேலைக்கு திருமணம்.
அண்ணா எங்கள் சைடில் அண்ணா இங்கிட்ட இருந்து கொடுங்கண்ணே.
அண்ணே இங்கிட்டு ஒரு ஆள் பேருண்ணே.
அது இருக்கு ஆளு கரெக்டா கொடுத்துருவோம். அதெல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. ஒரு நாள் கூட மாறாது.
ஆ மெதுவா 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 மெதுவா. இப்போ போயிருங்க போயிருங்க.
இப்ப இந்த புல்லட் எல்லாம் முன்னாடி வாங்க, கருப்பட்டி சட்டு முன்னாடி வாங்க, சொன்னா கேளுங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூரிய முகமது பொய்கை வேலை சேர்ந்த முத்தக்கரப்பர் துணை மாற நோட்டியிருந்த சார் சக்கியலாட்டார் நாட்டாணி கோட்டை கண்ணன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலைக்கு திரும்பல புதுப்பட்டி கேம்பால் ஓட்டியிருந்த சார் புதுப்பட்டி ganapathi. மூன்றாவதாக செம்பனூர் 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 பசும்பொன் பாலமுருகன் பாகனேரி புகழேந்தி. இப்ப முன்னாடி வாங்க, சொன்னா கேளுங்க, வாங்க. இப்ப கருப்பட்டி சட்டுக்காரர் முன்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. இந்த வெள்ளை சட்டு யாரு? மஞ்சள் பண்ணி முன்னாடி வாயா. அப்புறம் மருந்து வைக்கிறவன பூரா கேமரா பிடிக்க விட்டாச்சு போச்சியா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்குடிய முகமது பொய்கை வேலை சேர்ந்த முத்தைக்கரப்பர் துணை மாறன்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அமராவதி புது வேலுக்கு நம்மள புதுப்பட்டி KML ஓட்டிருந்த சாரதி ganapathi. முதல் பரிசு பெறுவதற்கு சக்திவேல் நாட்டாரா புதுப்பட்டி கணபதியா? கருத்த கண்ணனா கருப்பு சதீசா? 7 பரிசு இருக்கு, பைக் யாரும் வராதியா? நம்ம சொல்ற வரைக்கும் சொல்ற வேண்டிய, ஆனா பைக் வந்துகிட்டே தான் இருக்கு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்குடி முகமது பொய்கைவேலை சேர்ந்த மாறன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அமராவதி புதூர் வேலுக்கு நம்மள புதுப்பட்டி கே அம்பாள். முதல் பரிசு பெறுவதற்கு சக்திவேல் நாட்டாரா புதுப்பட்டி கணபதியா? துணைச்சாரதி நாட்டாணி கோட்டை கண்ணனா கொட்டகுடியை சேர்ந்த கருப்பு சதீஷ் குமாரா? கடுமையான போராடி வரும் மூன்றாவதாக செம்பனூர் தொழிலதிபர் பசும்பொன் பாலா, நாகநேரியை சேர்ந்த தொழிலதிபர் புகழேந்தி. சாரதியில வலது பக்கம் சின்ன டெம்போ கவனம். வேதனை ஓட்டிருக்கா டிரைவரனே ஓட்டிருக்கா. தற்சமயம் மூன்றாவது பரிசு பெறுவதற்கு செம்பனூர் மூன்றாவதாக, இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலைக்கு செல்லப்படலாம். ஓட்டு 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 ஓடு ஓட்டுங்க. ஆடு போதுல புதுச்சிக்காம்பட்டி வாங்க முன்னாடி. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம்
போங்க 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 போங்க.
சாரதியில வலது பக்கம் லாரி லாரி டெம்போ. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்குரிய முகமது பொய்கைவேலை சேர்ந்த முத்தைக்கரப்பர் மாறன்.
அப்படியே முத மாடை விட்டுருங்க.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அமராவதி புதூர் வேலைக்கு நம்ம புதுப்பட்டி கேஎம்பால்.
ஆ அப்படியே அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு செம்பனூர் பசும்பொன் பாலமுருகன் வேணுதா சுப்பையன் ஒண்ணு அடியில இல்ல சார் கவனம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு செம்பனூர் பசும்பொன் பாலமுருகன். நான்காவது பரிசு பெறுவதற்கு பறவை வழக்கறிஞர் கேமா செந்தில்குமார் செல்வப்படுமலை. ஏ புல்லட்டு பத்து தொலைங்க அக்கப்படு கேமரா கேமரா புல்லட்டா முன்னாடி வாங்க. நாங்க இப்ப பைக் வர்றதுனால எல்லா ஊர்லயுமே பஞ்சாயத்து நிப்பாட்டாங்க. முன்னாடி வாங்க. இவ்வளவு பைக் வர்றதுனால பஞ்சாயத்து எல்லாமே நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி வந்துருங்க. பைக் வரலைன்னா எல்லா முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்குரிய முகமதும் மாடு தனியா பொய்கையில் முத்தைக்கரப்பர் மாறன் இணைந்து.
போட்டோம் போட்டோம். நீங்கள் போங்க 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 போங்க.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அமராவதி புதூர் வேலுக்கு நம்பலம் புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி KMR ஓட்டியை சேர்ந்த புகழேந்தி. நான்காவது பரிசு பெறுவதற்கு பறவை வழக்கறிஞர் கேமா செந்தில்குமார் ஓட்டியிருந்த சாரதி கல்லந்திரி பெரியசாமி. ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு கமலாட்சி பஞ்ச முத்துவா கற்கந்தியா, மேட்டுப்பட்டியா, பனங்குடியா, கணக்கம்பட்டியா, கல்லடா, கல்லம்பட்டியா? கடுமையான போராட்டம். பாரதியிலே வலது பக்கம், வலது பக்கம், லாரி லாரி லாரி. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்குடிய முகமாக பொய்கையை சேர்ந்த முத்தைக்கரசர் துணை பாரா போட்டி வருகின்ற சாரதி வைத்திய நாட்டார் பூக்கொள்ளை நாட்டாணி கோட்டை கண்ண ஓமன் பாட்டியா ஓரமன் பாட்டியா. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு அமராவதி புதூர் வேலைக்கு தேவைப்பட புதுப்பட்டி கே அம்பாள். மூன்றாம் பரிசை பெறுவதற்கு செம்பனூர் பசும்பொன் பால முருகன் பாகனேரி புகழேந்தி தொழிலதிபர். முதல் பரிசை தட்டி சென்ற மாடு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்குடிய முகமது. 4 கலந்தை பெரியசாமி ஐயா, 5 மதகொட்டி ஆனந்த், 6 சிங்கமாணிக்கு, 7 கொட்டகுடி பழனி என்ன.